கடத்திட்டு போனதே காலையில் கொண்டு வந்து விட்டேன்ல. உங்கள் மாமா, உங்கள் அத்தை, உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணிய, நான், உங்கள் அம்மா, மொத்த குடும்பம் வெளியே இருந்துச்சு. தேங்காய் உடைச்ச மாதிரி இவன் தான் என்னை கடத்திட்டு போனேன்னு சொல்லியிருக்கலாம்லப்பா. ஏப்பா சொல்லலை?
அப்பா, எனக்கு பயமா இருந்ததுப்பா.
பயமாக இருந்துச்சா? அப்பாட்ட பேச பயமாக இருந்துச்சா? ஏப்பா அப்பா உன்னை திட்டுவனேன்னு பயந்துட்டியா?
என்னை நீங்க நம்பாம போயிடுவீங்களோன்னு பயந்துட்டேன்ப்பா. அவன் சொன்னதை நீங்க எல்லாரும் நம்பிடுவீங்களோன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்ப்பா.